வெற்றிவேல் முருகனுக்கும் அரோகரா. மகா கந்தசஷ்டி விரதம் நிறைவு படையல். மகா கந்தசஷ்டி விரதம் இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கி இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூரசம்ஹாரம், இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு நீங்கள் விரதத்தை நிறைவு பண்ணிக்கலாம். நாற்பத்தெட்டு நாட்கள், இருபத்தோரு நாட்கள், பதினோரு நாட்கள், ஆறு நாட்கள், மூன்று நாட்கள், ஒரு நாள் விரதம் என மிளகு விரதம், பால் பழ விரதம், இளநீர் விரதம், ஒருவேளை உணவு விரதம்னு மிக கடுமையான விரதத்தை இருக்கிறாங்க பக்தர்கள். தன்னுடைய உடல்நிலை சூழ்நிலைக்கு ஏற்றவாறும் தன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறவும், காரணம் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். மகா கந்தசஷ்டி விரதத்துல சூரனுக்கும் மறுவாழ்வு அளித்து சூரனை சம்ஹாரம் செய்த முருகப்பெருமான் தன்னோடும் சேவலாகவும் மயிலாகவும் பெருவாழ்வு அளித்து சூரனுக்கு வாழ்வு கொடுத்த பெரும் கடலான கந்த பெருமானுக்கு இந்த விரதங்கள் நாம மேற்கொள்ளும் பொழுது நிச்சயமா கருணை கடலான கந்த பெருமான் நமக்கும் எல்லா வரங்களையும் அருள் செய்வார். நிறைவு படையல் இன்னைக்கு வீடு வாசல் எல்லாமே கழுவி சுத்தம் பண்ணி, பூஜை பாத்திரம் எல்லாமே தேய்ச்சி, கேஸ் அடுப்பு மேடம் எல்லாமே கழுவி சுத்தம் பண்ணி, முதல்ல பிள்ளையாருக்கு பூஜை பண்ணி, அடுத்தது பூஜை பாத்திரத்துக்கு எல்லாமே மஞ்சள் குங்குமம் எல்லாமே இட்டு படையலுக்கு தேவையான சாப்பாடு நான் தயார் பண்ணிட்டேன். சாதம், கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் சாம்பார், கருணைக்கிழங்கு வறுவல், முருங்கைக்கீரை பொரியல், திணை மாவை தேனோட சேர்த்து ஐயனுக்கு திணை உருண்டையாக வச்சு பால், பழம், வெற்றிலை பாக்கு, வெற்றிலை தீபமும் ஏற்றி தீப தூப ஆராதனையோட ஐயனுக்கு மூணு இலை போட்டு திருப்தியாக அவருக்கு படையலையிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு முருகப்பெருமானினும் நூற்றி எட்டு முருகர் போற்றிய படிக்கும் பொழுது நிறைவு இந்த காப்பு கட்டி மாலை போட்டு அவருக்கு கற்பூர ஆரத்திய கருணை கடலான கந்த பெருமானுக்கு காட்டும்போது கண்களில் எப்படி தண்ணி வராமல் இருக்கும், அப்படி தண்ணி கொட்டோ கொட்டோன்னு கொட்டுச்சு. உங்கள் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டேன். கோயிலில் சென்றும் முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு நிறைவு படைகள் அங்கேயும் சாப்பிட்டுட்டு வீட்லேயும் படைச்சிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும் முருகப்பெருமானினும் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டேன். நிறைய பேரும் குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகணும், கடன் பிரச்சனை இருக்குது, நிறைய குடும்பத்தில் பிரச்சனை இருக்குன்னு பலதரப்பட்ட பக்தர்கள் என்னோட வேண்டுதல்களை நிறைவேற்றணும் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருந்தீங்க முருகப்பெருமான். அதே மாதிரியே உங்கள் எல்லாருக்காகவும் நானும் வேண்டிக்கிட்டேன். எல்லோருடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறணும். வீட்டில் விரதம் இருக்கும்போதும் நிறைவு பண்ணும்போதும் கோயிலுக்கு போயிருந்த போதும் உங்கள் எல்லாருக்காகவும் மனதுருகி வேண்டிக்கிட்டேன், நிச்சயமாக நிறைவேறணும். முருகப்பெருமானுடைய சிலைகள் விக்கிரகங்கள் வேணும்னா நம்ம ஷிரடி சாய் ஸ்டோர் மலேசியா ரவாங்க நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. சிங்கப்பூர்ல இருந்து ஆர்டர்ஸ் நீங்கள் பிளேஸ் பண்ணலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.